வணக்கம். சில சமயங்கள்ல ஒரு பெரிய போராட்டத்தை, ஒரு கடினமான காலகட்டத்தை, இல்லனா ஒரு பெரிய பயத்தை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. எல்லாம் முடிஞ்சது, இனிமே எல்லாம் சரியாகிடும்னு நீங்க பெருமூச்சு விடும்போது ஒரு விசித்திரமான அமைதி வந்து உங்களை சூழ்ந்திருக்கிறதா? பெரிய சந்தோஷமோ கொண்டாட்டமோ இல்லாம அப்படியே ஒரு தட்டையான உணர்வு, ஒண்ணுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு.
ம்.
இது ரொம்பவே குழப்பமா இருக்கும். ஏன்னா அந்த போராட்ட காலத்துல கூட அட்லீஸ்ட் ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருந்திருக்கும். ஆனா இப்போ அதுவும் இல்ல.
ஒரு வெற்றிடம் மாதிரி தோணும்.
ஆமா. இன்னைக்கு இந்த விசித்திரமான அமைதியான கட்டத்தை பத்தி தான் நாம ஆழமா அலச போறோம். இது ஏன் வருது, ஏன் இவ்ளோ சங்கடமா இருக்கு, உண்மையிலேயே இதுக்கு என்ன அர்த்தம்? வாங்க இத பத்தி விரிவா பேசலாம்.
நிச்சயமா. நீங்க சொல்ற இந்த அனுபவம் வந்து பலருக்கும் பரிச்சயமானது. ஆனா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம், இது ஒரு தோல்வியோட அடையாளம் இல்ல.
ஓ.
இது ஒரு மிக மிக முக்கியமான மாற்றத்தோட ஒரு கட்டம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு, வருஷக்கணக்கா ஒரு இன்ஜின் சத்தத்தோடவே வாழ்ந்த ஒருத்தருக்கு திடீர்னு அந்த இன்ஜின் நின்னுட்டா வர்ற அமைதி ஒரு மாதிரி பயத்தை கொடுக்கும் இல்லையா?
ஆமா, அந்த இன்ஜின் உவமை ரொம்ப பொருத்தமா இருக்கு. அந்த சத்தம் தான் நார்மல்னு பழகிடுது.
கரெக்ட். அது மாதிரி தான் நம்ம மனசுக்கும் பழக்கப்பட்ட போராட்டங்களும் இரைச்சல்களும் இல்லாதப்போ அந்த அமைதியை எப்படி கையாள்றதுன்னு தெரியாம தவிக்கும்.
சரி.
அதனால இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த ஒண்ணுமே நடக்காத நிலைமையோட உண்மையான தன்மையை புரிஞ்சுக்கிறது தான். இது ஏன் ஒரு வெறுமையா தோணுது, ஏன் நிறைய பேர் இந்த கட்டத்துல இருந்து பின்வாங்கி மறுபடியும் பழைய பிரச்சனைகளுக்கே திரும்பிடுறாங்க.
ஆமா.
அப்புறம் மிக முக்கியமா இந்த அமைதியான கட்டம் உங்களை எதுக்காக தயார் செய்யுதுங்கிறத பத்தியும் நம்ம பார்க்கலாம்.
சரி, நீங்க சொல்றது கேட்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது. நாம ஒரு போராட்டத்துல இருந்து வெளியே வந்தா நிம்மதியா தானே இருக்கணும். ஆனா நீங்க சொல்ற இந்த அமைதி ஏன் இவ்ளோ சங்கடமா, ஒரு மாதிரி அஸ்வஸ்தியா இருக்கு?
இதுக்கு காரணம் நம்ம மனசோட பழக்கம்தான். நம்ம மனசு எப்பவுமே எதையாவது ஒண்ண புடிச்சுக்கிட்டே இருக்க பழகிடுச்சு.
ம்.
ஒரு எண்ணம், ஒரு உணர்ச்சி, ஒரு இலக்கு, ஒரு முன்னேற்றம், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு போராட்டம். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா அதுக்கு எப்படி இயங்கணும்னு நல்லா தெரியும்.
சரி.
ஆனா நீங்க சொல்ற இந்த அமைதியான கட்டத்துல இந்த பழைய இயக்கங்கள் எல்லாம் காணாம போயிடுது. உங்களை பத்தின பழைய பிம்பம் உடையுது, கோபம், வருத்தம் மாதிரி பழைய எதிர்வினைகள் எல்லாம் வலுவிழந்துடுது, உள்ளுக்குள்ள இருந்த அந்த இரைச்சல் குறைஞ்சிடுது.
ஆனா முழுமையான தெளிவும் இன்னும் வந்திருக்காது.
அதுதான் பிரச்சனை. முழுமையான அமைதியும் வரல, பழைய போராட்டமும் இல்ல. இது ரெண்டுக்கும் நடுவுல தொங்குற மாதிரி ஒரு நிலை.
ஓஹோ.
இதனால மனசு என்ன நினைக்குதுன்னா, எல்லாம் நின்னு போச்சு, வண்டி எங்கேயும் நகரல அப்படின்னு ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடுது.
அதாவது சும்மா இருக்கிறது தப்புன்னு நினைக்குது.
ஆமா. இதுக்கு உளவியல் ரீதியா ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு பேரு ஆக்ஷன் பயாஸ்.
அதாவது எதுவும் செய்யாம சும்மா இருக்கிறத விட தப்பாவாது ஏதாவது செஞ்சிடணும்னு நம்ம மூளை நினைக்கும். சும்மா இருக்கிறது அதுக்கு ரொம்ப சங்கடமான விஷயம்.
ஓ, ஆக்ஷன் பயஸ். இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ நம்ம மனசு இந்த அமைதிய ஒரு பிரச்சனையா பார்க்க ஆரம்பிக்குது.
ஆமா, அது இந்த அமைதிக்கு சலிப்பு, வெறுமை, முன்னேற்றமின்மை அப்படின்னு முத்திர குத்திடும். யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி அது எவ்வளவு பிஸியா இருந்துச்சு.
ம்.
தன்னை பத்தின ஒரு இமேஜை காப்பாத்துறது, வர்ற உணர்ச்சிகளுக்கு எதிர்வினையாற்றுறது, சங்கடமான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுன்னு அதுக்கு ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கற மாதிரி ஆயிரம் வேலைகள் இருந்துச்சு.
ஹா, ஒரு பரபரப்பான ஆபீஸ் மாதிரி. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, இமெயில் வந்துகிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் எல்லாம் நின்னுட்டா அந்த அமைதி சந்தோஷமா இருப்பதற்கு பதிலாக ஐயோ வேலை போயிடுச்சா என்ற பயத்தை தான் தரும்.
அருமையான உவமை.
மனசுக்கும் அப்படித்தான்.
சரியா அதுதான் நடக்குது. அந்த ஆபீஸ்ல இப்போ எந்த வேலையும் இல்ல. அதனால சும்மா இருக்க பழகாத மனசு இந்த அமைதியை ஒரு பெரிய பிரச்சனையா பாக்குது.
ஆனா உண்மையில அது பிரச்சனை இல்ல.
இல்ல, உண்மையில அது வெறுமை இல்ல. இது தேவையற்ற இரைச்சல் இல்லாத ஒரு நிலை. இது பழைய பழக்கங்கள் வலுவிழந்து புதிய புரிதல்கள் இன்னும் முழுசா உருவாகாததுக்கு நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான பாலம்.
இது கேட்கும்போது ஒரு சந்தேகம் வருது. நீங்க சொல்ற இந்த நிலை சில சமயம் மன அழுத்தத்தோட அறிகுறிகள் மாதிரி தெரியுதே. எதுலயும் ஆர்வம் இல்லாம ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறது. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. மேலோட்டமா பாக்கறதுக்கு ரெண்டு ஒண்ணு மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்குள்ள பெரிய வித்தியாசம் இருக்கு.
ம்.
மன அழுத்தத்துல ஒரு கனமான சோகம், நம்பிக்கையின்மை, சுயமதிப்பு குறைதல் போன்ற தீவிரமான எதிர்மறை உணர்வுகள் இருக்கும். ஆனா நாம பேசிட்டு இருக்கிற இந்த ஒன்றும் நடக்காத நிலையில அந்த மாதிரி கனமான உணர்ச்சிகள் இருக்காது.
ஒரு விதமான தட்டையான தன்மை.
ஆமா, சோகமும் இல்ல, சந்தோஷமும் இல்ல. இது ஒரு விதமான நியூட்ரல் கியர் மாதிரி. மன அழுத்தத்துல ஆற்றல் உறிஞ்சப்பட்ட மாதிரி இருக்கும். இங்க ஆற்றல் உறிஞ்சப்படல, அது சும்மா அமைதியா இருக்கு.
ஓகே, இது தெளிவா புரியுது.
இந்த வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்காதனால தான் பல பேர் பயந்துடுறாங்க.
அப்போ இது ஒரு முக்கியமான கட்டம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நிறைய பேர் இந்த கட்டத்திலே நின்னுடுறாங்க, இல்லனா பின்வாங்கிடுறாங்கன்னு ஆரம்பத்துல சொன்னீங்க. அது ஏன்? இது ஒரு நல்ல விஷயமா இருந்தா மக்கள் ஏன் இதை தவிர்க்க பாக்குறாங்க?
ஆமா, இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. மக்கள் பின்வாங்கறதுக்கு முக்கிய காரணம் இந்த கட்டம் உடனடியா எந்த பரிசையும் தர்றதில்ல.
உடனடியா பலன் இல்ல.
ஆமா, சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய சாதனையோ பெருமைப்படக்கூடிய ஒரு அனுபவமோ ஒரு ஆஹா மொமெண்டோ இதுல கிடைக்காது. நம்ம மனசு எப்பவுமே இதில் எனக்கு என்ன கிடைக்கிறது அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பழகிடுச்சு.
ஆமா, ஒரு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
அதேதான். நாம ஒரு புத்தகம் படிச்ச அறிவு கிடைக்கணும், உடற்பயிற்சி செஞ்ச ஆரோக்கியம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறோம். ஆனா இந்த அமைதியான கட்டத்துல அந்த மாதிரி உடனடி ரிட்டர்ன்ஸ் எதுவும் இல்ல.
அதனால மனசு குழம்பிடுது.
ஆமா, இதுக்கு மேல இங்க இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சு பல பேர் தங்களுக்கு பழக்கமான வழிகளுக்கு திரும்பிடுறாங்க. மறுபடியும் ஒரு இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறது, சுய முன்னேற்ற உத்திகளை தேடுறது.
இல்லைன்னா கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்கள்ல மூழ்கிடுறது.
கரெக்ட்.
சமூக அழுத்தமும் இதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு நினைக்கிறேன்.
நீ சும்மா தானே இருக்க, அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க கேட்கும்போது இந்த அமைதியில இருக்கிறது இன்னும் கஷ்டமாயிடும்.
முற்றிலும் சரி.
நாமளும் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிடுறோம்.
சமூக அழுத்தம் ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான காரணம் நமக்குன்னு ஒரு கதை இல்லாம போயிடுறது. இதுக்கு முன்னாடி நான் என் பயத்தோட போராடிட்டு இருக்கேன், அல்லது நான் ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்றேன் அப்படின்னு
நமக்கு நாமே சொல்லிக்க ஒரு கதை இருந்துச்சு.
ஆமா, அந்த கதை தான் நம்ம அடையாளமா இருந்துச்சு. இப்போ அந்த போராட்டமே இல்லைங்கிறப்போ அந்த கதையும் இல்லாம போயிடுது. நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லாம ஒரு வெற்றிடத்துல நிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த அடையாள வெற்றிடத்தை நிரப்பத்தான் மனசு மறுபடியும் ஒரு போராட்டத்தை தேடி ஓடுது.
சரியா சொன்னீங்க.
ஆனா அவங்க பின்வாங்கிறது இந்த அமைதியான முறை தோல்வி அடைஞ்சதால இல்ல.
இல்லவே இல்ல. அவங்க பின்வாங்கிறது மனசால இந்த எளிமையை தாங்கிக் கொள்ள முடியாததால தான். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, மேலோட்டமா ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு தோணினாலும் உள்ளுக்குள்ள ஒரு அடிப்படை மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க இப்போ உங்களோட சண்டை போடுறதில்ல, உங்களை சரி செய்ய முயற்சி பண்ணல, உங்களை பத்தின பழைய கதையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டும் இல்ல. அங்க அவசரமே இல்லாத ஒரு விழிப்புணர்வு இருக்கு.
ஆனா இது மனசுக்கு புதுசு.
ஆமா, அதனாலதான் அது ஒரு வெற்றிடமா தோணுது.
அப்போ இதை எப்படி அணுகிறது? இந்த நிலைய வலுக்கட்டாயமா கடந்து போக முடியாதா? ஒருவேளை இந்த அமைதியில சும்மா இருக்காம நாமளே ஒரு ஆர்வத்தையோ ஒரு அர்த்தத்தையோ உருவாக்க முயற்சி பண்ணா தப்பா? அது ஒரு நல்ல விஷயம் தானே?
நல்ல கேள்வி. அது ஒரு நல்ல விஷயம் மாதிரி தான் முதல்ல தோணும். ஆனா இங்க ஒரு சூட்சுமம் இருக்கு. நாம முயற்சி செய்யும்போது நாம பழைய மனநிலையிலிருந்து தான் செயல்படுவோம்.
பழைய பழக்கங்கள், பழைய நம்பிக்கைகள்.
ஆமா, இது எல்லாத்தையும் வச்சுதான் நாம ஒரு புதிய அர்த்தத்தை உருவாக்க முயற்சிப்போம். இது எப்படின்னா, ஒரு பழைய வைரஸ் பிடிச்ச ஆபரேட்டிங் சிஸ்டத்தை வச்சுக்கிட்டே ஒரு புதிய சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண முயற்சி பண்ற மாதிரி.
அது மறுபடியும் பழைய பிரச்சனைகளை தான் கொண்டு வரும்.
கரெக்ட்.
அட, அப்போ முயற்சி செய்யறதே ஒரு தடையா மாறிடுது. இது ஒரு முரண்பாடா இருக்கே.
ஆமா, இதுதான் இதுல இருக்கிற அளவான முரண்பாடு. இந்த நிலை மேலும் எதையாவது செய்வதன் மூலம் கடக்கப்படுறதில்ல, மாறாக குறுக்கிடாமல் இருப்பதன் மூலமே கடக்கப்படுது.
பொறுமைனால மட்டும்தான்.
ஆமாம், ஒழுக்கத்தினாலோ கட்டுப்பாட்டினாலோ சாத்தியமில்லை, பொறுமையினால மட்டும்தான் சாத்தியம். இங்க நாம ஒரு சின்ன மனமாற்றத்தை செய்யணும். ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு மனசு சொல்லும்போது அதை இப்படி தெளிவா பார்க்கணும்.
ம்.
ஓகே, எனக்கு பழக்கமான எதுவும் இப்ப நடக்கல, அவ்வளவுதான். அந்த பழைய நாடகம், அந்த பழைய உணர்ச்சி போராட்டங்கள் எதுவும் இப்ப நடக்கல.
இது ஒரு சின்ன திருத்தம் தான், ஆனா அர்த்தம் முழுசா மாறுது.
ஆமா, இதுக்கப்புறம் சிறப்பாக ஏதோ நடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த அமைதிய நல்லது கெட்டதுன்னு மதிப்பிடாதீங்க. இதை உங்களுடைய பழைய நிலைகளோட ஒப்பிடாதீங்க.
அந்த ஒப்பீடு தான் முதல் எதிரி.
நிச்சயமா.
ஐயோ, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட நான் எவ்வளோ விஷயங்களை உணர்ந்தேனே, இப்ப ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் உங்களை பின்னுக்கு இழுக்கும். எதற்காகவும் காத்திருக்காம, எந்த முடிவையும் எதிர்பார்க்காம சும்மா நில்லுங்க.
ஒரு கணினி ரீபூட் ஆகும்போது மாதிரி.
ஆமா, ஒரு கணினி ரீபூட் ஆகும்போது ஸ்கிரீன் கொஞ்ச நேரம் கருப்பா இருக்கும் இல்லையா? அந்த நேரத்துல நம்ம பதட்டப்பட்டு எல்லா பட்டனையும் அழுத்த மாட்டோம். அதுவா பூட் ஆகுற வரைக்கும் காத்திருப்போம். இதுவும் அந்த மாதிரி ஒரு மன ரீதியான ரீபூட் டைம்.
சரி, இப்பதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த வெறுமை அல்லது அமைதி ஒரு முடிவே இல்லைன்னா அப்புறம் இது எதுக்காக? இது எதற்காகதும் நம்மள தயார் செய்யுதா? இந்த ரீபூட் முடிஞ்சதும் என்ன நடக்கும்?
கட்டாயமாக. இந்த நிலை ஒரு இலக்கு கிடையாது, இது ஒரு சுத்திகரிப்பு பிரக்கிரியை. இத ஒரு தரிசு நிலம் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
ஓகே.
ஒரு விவசாயி பல வருஷமா ஒரே நிலத்துல பயிர் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு போறத்துக்கு அந்த நிலத்தை எதுவுமே செய்யாம சும்மா விட்டுருவான். அதுக்கு ஃபாலோ ஃபீல்டுன்னு சொல்வாங்க.
ம்.
பார்க்கறதுக்கு அந்த நிலம் வெறுமையா எந்த பிரயோஜனமும் இல்லாத மாதிரி தெரியும். ஆனா அந்த நேரத்துல தான் அந்த மண்ணு தன்னோட இழந்த சத்துக்களை எல்லாம் திரும்ப பெறுது. அடுத்த போகத்துக்கான விளைச்சலுக்கு தன்னை தயார்படுத்திக்குது.
அட, இந்த ஓமை பிரமாதமா இருக்கு. அப்போ இது வெறுமை இல்ல, இது ஒரு விதமான ஓய்வு, தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற நேரம்.
சரியா சொன்னீங்க. இந்த அமைதியான நேரத்துல தான் உங்க மனசு சில முக்கியமான விஷயங்களை கத்துக்குது.
என்ன கத்துக்குது?
ஒரு கதை இல்லாம எப்படி இருக்கிறது, தொடர்ச்சியான முயற்சி இல்லாம எப்படி இருக்கிறது, ஒரு அடையாள வேலையில ஈடுபடாம எப்படி நிலைச்சிருக்கிறதுன்னு இது எல்லாத்தையும் கத்துக்குது. இது பழைய தேவையற்ற மனப்பதிவுகளை அழிக்கிற நேரம்.
அப்போ இந்த தரிசு நிலத்திலிருந்து அடுத்து என்ன முளைக்கும்? இந்த அமைதிக்கு பிறகு என்ன வெளிப்படும்?
இந்த அமைதியான இடைவெளிக்கு பிறகு ஏதோ ஒண்ணு வெளிப்படலாம். ஆனா அதை நாம எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு பெரிய கிளர்ச்சியாகவோ அசைக்க முடியாத உறுதியாகவோ இருக்காது.
அப்போ எப்படி இருக்கும்?
மாறாக தன்னை பெரிசா அறிவிச்சுக்காத ஒரு இயல்பான தெளிவு பிறக்கும். அதுக்கு முன்னாடி எந்த விஷயத்த செய்யணும்னாலும் நீங்க ரொம்ப யோசிச்சு மனசை கட்டுப்படுத்தி செய்ய வேண்டியிருந்திருக்கும். ஆனா இப்போ சில விஷயங்கள் ரொம்ப இயல்பா எந்த முயற்சியும் இல்லாம நடக்க ஆரம்பிக்கும்.
ஒரு விதமான உள்ளுணர்வு தெளிவடையும்.
கரெக்ட். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பெரிய கம்பெனில இருந்து வேலையை விட்ட பிறகு ஆறு மாசம் இப்படிதான் இருந்தார். எந்த வேலையும் செய்ய பிடிக்கல, யாரோடும் பேச பிடிக்கல.
ம்.
நான் எதுக்குமே லாய்க்கு இல்லையோன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டார். ஆனா அவர் அந்த அமைதியில சும்மா இருக்க பழகின பிறகுதான் அவருக்கு உண்மையிலே என்ன செய்ய பிடிச்சிருக்குன்னு தெளிவா புரிஞ்சது.
ஓ
அது பெரிய லட்சியமெல்லாம் இல்ல, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனா அது அவருக்கு முழுமையான நிறைவு கொடுத்துச்சு. அந்த தெளிவு அவர் முயற்சி செஞ்சு தேடுனா கிடைச்சிருக்காது. அந்த அமைதி தான் அதுக்கு இடம் கொடுத்துச்சு.
வாவ்! அப்போ பயத்தை ஒரு வாசலா நாம நினைச்சா, இந்த ஒண்ணுமே நடக்காத நிலைங்கிறது அந்த வாசல கடந்ததும் இருக்கிற ஒரு பரந்த திறந்த வெளி மாதிரி.
மிக சரியான வார்த்தை. அது ஒரு திறந்த வெளி. அங்கே பெரிய நாடகங்கள் எதுவும் நடக்காது, பரபரப்பான நிகழ்வுகள் இருக்காது. அதனாலதான் அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப முக்கியமானது.
அந்த வெளியில இருந்து வர்ற தெளிவு தான் உண்மையானது.
ஆமா.
இன்னைக்கு நம்ம உரையாடல்ல இருந்து நான் எடுத்துக்கிற முக்கியமான விஷயம் இதுதான். நாம நினைக்கிற அந்த அமைதியான, பாக்குறதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத மாதிரி தெரியற அந்த கட்டம் ஒரு முட்டுச்சந்து கிடையாது. அது ஒரு மிக அவசியமான மாற்றத்தை உண்டாக்குற ஒரு இடைவெளி.
ம்.
அந்த தரிசு நிலத்துல தான் உண்மையான ஆழமான தெளிவுக்கான அடித்தளம் போடப்படுது.
ஆமா. சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கத்துக்கான தயாரிப்பு.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. அடுத்த முறை இந்த அமைதி உங்களை சூழும்போது உங்க மனசு பதட்டப்பட்டு நான் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கேக்கும்.
ம்.
அப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு ஒருவேளை இந்த கேள்வியை உங்களுக்குள்ள நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லாம சும்மா இருப்பது எப்படி உணர்கிறது? அந்த உணர்வை ஆராய ஆரம்பிக்கும் போது அந்த வெறுமை ஒரு நிறைவாக மாற ஆரம்பிக்கும்.